விவசாயம் செய்கிற அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சந்தியா. இது வந்து கிரீன் ஃபாரஸ்ட், செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேல் இருக்குது. இது 3.5 ஏக்கர் மொத்தம். அனைத்தும் எல்லா செடி மரம் எல்லாமே வச்சுருக்கோம். சரி வாங்கப்பா, நம்ம தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். கிரீன் ஃபாரஸ்ட் இது. வாங்க, உங்களுக்கு இருக்கிற செடியெல்லாம் சுற்றி காட்டுறேன், வாங்கப்பா.
சரி வாக்கா. ம்.
இது வந்து மகாகனி மரம்ண்ணா.
ஆ.
இது மகாகனி மரம்.
இது ஆ.
இது வந்து வீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு
ம். அந்த இதுவும் மரத்துக்கு.
மரம், ஜன்னலுக்கு அது வாஸ்கட்டு அது மாதிரி செய்யறது.
இதுதான்.
இது வில்வ மரம், வில்வம் காய் இருக்கு.
ம். ம். இது கோவில் எல்லாம் வைப்பாங்க, ஜூஸும் போடுவாங்க.
இது ஜூஸ் போடுவாங்க, கோவில்லலாம் வைப்பாங்க ஜூஸ் போடுறது.
ம்.
இது கொய்யா மரம், கொய்யா செடி இருக்கு.
ம். ம். ஒரே இடத்துல எவ்வளோ நிறைய மரங்கள் வச்சிருக்காங்க.
நிறைய தான் இருக்கு. இது சப்போட்டா மரம். இங்க பாருப்பா, தேனி கட்டி இருக்குது, நம்ம பார்க்கவே இல்லை.
சப்போர்ட்.
இது சப்போட்டா மரம்.
ம்.
அங்க பாருங்க, அது உள்ள தேனு கட்டி இருக்குது.
இது என்ன வெரைட்டி? என்ன சப்போட்டா இது? அது தெரியும்.
இது வந்து ஓவல் சொல்றாங்க, பால் சப்போட்டா எப்படி.
ஓ, ஓகே ஓகேக்கா.
ஓவல் சப்போட்டா, பால் சப்போட்டான்றாங்களா, நாட்டு
இது
இது நெல்லி மரம், அருநெல்லி மரம்.
ஓ, ஓகேக்கா, ஓகே. பார்த்துங்க. ம்.
தண்ணி விட்டாச்சு இதுல வர.
ம்.
இதுவும் மகாகனி மரம் தான். இது வந்து சீத்தா மரம்,
ம்.
இலந்த மரம். இது இலந்த பழம், இலந்தங்காய்.
ஆ.
இப்போ நிறைய பூ இருக்கு இதுல.
இப்போதான் பூ வைக்கிது மறுபடியும். ஓகே.
இது வந்து சாத்துக்குடி மரம்.
ம். ம்.
இது வந்து ஈட்டி மரம், ஈட்டி மரம்.
ம். ம்.
இது வந்து இப்படியே வாங்க, நெல்லிக்காய் மரம் பார்க்கலாம்.
ம். ம். ஓகேக்கா. அடுத்ததுக்கா? நெல்லி.
இப்படியே வந்துருண்ணா. வரேன் வரேன்.
ம். இது எத்தனை வருஷமா உருவாயிட்டு இருக்குக்கா இது?
இது
இது வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்
8 வருஷம் ஆகுதுண்ணா.
இது இதுவாயிட்டு?
ஆமாம். இது நெல்லிக்காய் செடி, நெல்லி மரம், பெரிய நெல்லி.
ம். ம். நெல்லிக்காய் இருக்கு போல.
இருக்கு.
இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு போலக்கா.
ஆமாம் ஆமாம், தண்ணி காஞ்சி. இது சீத்தாப்பழம்
ம். ம்.
பழம், ராம் சீத்தாப்பழம்.
இப்போ சீத்தாவில் எத்தனை வெரைட்டி இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சுங்க?
நாட்டம் 3 இருக்கு. ராம் சீத்தா இருக்கு, நார்மல் சீத்தா இருக்கு, முள் சீத்தா இருக்கு.
ம். ம். ஓ, இப்போ அதுக்கும் இதுக்கும் எதனா டிஃப்ரெண்ட் தெரியுமா?
டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம்.
பட் இது வந்து நோய்க்கெலாம் முள் சீத்தா வந்து கேன்சருக்கு யூஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க, அது வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
இது கமலா,
இது கமலா பழம்,
ம். இன்னும் பழுக்கல போல.
இன்னும் இல்லை, இப்போதான் காய்.
இது நாவ மரம்.
ம். இதுலயே வாழை வச்சிருக்கீங்க.
இதில் ஃபுல்லாக வாழை எல்லாமே இருந்ததுண்ணா. இது எல்லாமே
ம். ம்.
ஒரு
எல்லாமே முருங்கை, வாழை,
ம்.
எல்லாமே மூடா. இந்த கடங்கு வெட்டிக்கிறது, அதுதான் கடங்கு வெட்டிக்கிறது. இது உள்ளே வெட்டிட்டு இது உள்ளே போட்டு மூடி வச்சுருக்கோம்.
ஓ. ம்.
இப்போ ஈரம் மழை பெஞ்சுதுன்னா ஈரப்பதத்துக்கோசம் தான் அந்த கடங்கு. இந்த தண்ணி வந்து அந்த வெளியே போகாத அந்த கட்டிங்கெல்லாம் இருக்குதுல்ல, அந்த கட்டிங்கை வலிச்சுக்கும் அந்த வேருங்க.
ஓ, இப்போ மழை பெஞ்சதுன்னா தண்ணி வெளியே போ. ம். ம்.
இப்போ காசு நாள் ஆச்சுன்னா ஒரு 6 மாதம் தான் இங்கே தண்ணி இருக்கும். மலைப்பகுதி இது, 6 மாதத்துக்கு மேலே தண்ணி இருக்காது.
ஆமாம். ம்.
இது உள்ள அந்த கட்டிங்கெல்லாம் வேஸ்ட்டாகிறத வெளியே போட்டு கொளுத்தத்தை விட நம்ம ஆர்கானிக்காக பயிர் வைக்கிறதுனால அதில் போட்டு போட்டு மூடிட்டோம்னா அந்த தண்ணி வந்து என்ன பண்ணால் இந்த மட்டை இந்த கொம்பு இது நினைஞ்சதுன்னா இந்த வேர் வந்து இது உள்ள தண்ணி இருக்கும்.
இப்போ இந்த ஓ. ம். ஓ ஓ ஓ.
இது உள்ள தேங்காய் மட்டியும் போட்டு இருக்கும்.
ஆ. ஓ, அப்போ இது தண்ணி இருக்கிறதுனால எல்லாமே மக்கிடும், மக்கி எருவாகவும் ஆகிடும்.
எருவாகவும் ஆகிடும், மரத்துக்கு நம்மளுக்கு தண்ணி அது கொடுத்துரும்.
ஓ, புரியுது புரியுது. தண்ணி இழுத்து வச்சுக்கும்.
ஆமாம், காசு நாளில் அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்.
ம் ம் ம்.
அது ஸ்டார் பூட்டு,
இது ஃபுல்லாக நெல்லி பருப்பா நிறைய இருக்குது. அது ஃபுல்லாக களை ஃபுல்லாக
ம் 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 ம்.
அது பெருநெல்லி, இது ஸ்டார் பூட்டு.
ஸ்டார் எது எதுனா
இதோ இருக்கு பாருங்க சார்.
காய்ச்சிருக்கா?
ஆமாம், நம்ம நெல்லிக்காய் இது ஸ்டார் பூட்டுன்னு சொல்கிறாங்க.
இதா?
நம்ம நெல்லிக்காய் டேஸ்ட் தான். நெல்லிக்காயில இது ஒரு ஜாதி.
ஓ
இது ஸ்டார் பூட்டு, இது ஸ்டார் பூட்டு. இது நெல்லிக்காய் ஜாதியில் இது ஒரு ஜாதி.
ஓ.
ஆனால் அது பேர் வந்து இதுதான் சீசனே.
ம். இப்போ பழுத்திருக்கா? இது சாப்பிட்லாமா? சாப்பிட்லாமா? இது எப்படி சாப்பிட்றது?
ஆமாம், புளிப்பாக இருக்கும்.
அப்படி.
அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியதான் சார்.
ம்.
இது வந்து நம்ம விஷ மருந்து கிடையாது. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இதை
செம புளிப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பழுத்துச்சுன்னா டேஸ்டாக இருக்கும்.
பயங்கர நம்ம புளிப்பா இருக்கு.
நல்லா இருக்கும் சார். முன்னு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து டேஸ்ட்டு மாறும் உங்களுக்கு. இது நெல்லிக்காய் மாதிரி தான்.
ம்.
நம்ம முழு நெல்லி எப்படி இருக்கோ அந்த டேஸ்ட் தான் இது.
இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது? இதெல்லாம் இது எதுனா
இது நெல்லிக்காய் மாதிரி நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் சார் இது.
ம்.
எல்லாமே A to செல்ஃப புங்க மரத்துலேருந்து, முருங்கை மரத்துலேருந்து, வணிக மரத்துலேருந்து, தங்க மரத்துலேருந்து எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். ம்.
இந்த மரம் தான் எங்களாண்ட இல்லை.
தங்க மரம், தங்க மரம் தான்.
ஆமாம், சந்தன மரத்துலேருந்து.
ஓ, சந்தன மரத்தை தான் தங்க மரம்ன்றீங்களா?
அதான் சார் சொல்கிறேன் நான், எல்லா மரமும் எங்களாண்ட உண்டு.
ம். ம்.
இந்த மரம் வேணான்னு நாங்கள் பிடிங்கி போகிறது கிடையாது.
ம்.
சின்ன கண்ணாக இருந்தாலும் நாங்கள் வைப்போம்.
ம்.
எங்களுக்கு தேவை காடு.
ம்.
குருவியும் தங்கணும், மனுஷால் வந்தாலும். இப்போ நீங்கள் உள்ளே வந்தீங்க, ஒரு நெல்லிக்காய் பறிச்சு சாப்பிட்றீங்க, ஒரு குருவி வருதுன்னா எதனா ஒரு பழம், அதுக்குண்டான பழம் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஸ்டார் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை, பார்த்ததும் இல்லை, இப்போ தான் சாப்பிட்றேன்னு.
அது சார். இதை வந்து ஊடு பயிராக பப்பாளி வச்சுருக்கோம் சார்.
ம்.
இது பப்பாளி.
ம்.
பப்பாளி வச்சோம்.
ம்.
பப்பாளி வந்து நெயலில் வராது வராதுன்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
எல்லாமே வரும் சார். நம்ம வந்து இப்போ காட்டில் மரம் வளர்க்குறோம். நம்மனா பார்த்துட்டா போயிட்டு அந்த இடத்துல தண்ணி ஊற்றுறோம், நம்ம வைக்கிறோமா, அதுவா அது வேலையை அது செய்துக்கும்.
இல்லை.
நம்ம ஏன் அந்த அந்த வேலையை நம்ம போடணும்? விதை போட்டால் முளைக்க போகுது. மண்ணில் எந்த விதை வந்தாலும் முளைச்சிடும். மனுஷன் தான் முளைக்க மாட்டான், பொச்சா செத்துருவான்.
ம்.
விவசாயத்தில் நான் இது வந்து நம்ம எல்லாமே பண்ணணும்.
ம். ம்.
இது வந்து வணிக மரம். இது 10 வருஷம் பொறுத்தா நம்மளுக்கு பொருள், 10-15 வருஷம் பொறுத்தா பொருள்.
ம். ம்.
இது மாங்காய் சீசனில் மாங்காய் காய்க்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்தீங்க, இப்போ சீசனுக்கு இது காயே கிடையாது.
பப்பாளி. ஆ. ஆமாம் ஆமாம், காய் இருக்கு.
உள்ள நுழைஞ்சவொடனே ஏதோ ஒரு காய் நம்ம கை இருக்குதா, அந்த செடி இருக்கோ தான் அந்த காய் இருக்குது, இல்லைன்னா இருக்காதுல்ல.
ம். ஆமாம், இருக்காது.
இப்போ பப்பாளி வந்து பப்பாளி சீசனில் பப்பாளி காய்க்கும்.
பப்பாளியா? ஆமாம்,
அதுமாரி நம்ம ஊடு பயிராக உள்ள நோஞ்சி வச்சா தான் நம்ம தோட்டத்தை அடிக்கடிக்கு வந்து பார்ப்போம், எதனா ஒன்று இருக்குமா நான் சாப்பிட்லாமான்னு.
புரியுது. ஆமாம்.
அப்போ தான் தோட்டம்.
புரியுது புரியுது. அப்படியே வாங்க. அப்படி.
சாத்துக்குடி சீசனில் சாத்துக்குடி காய்க்கும்.
ம். இப்போ சாத்துக்குடியில் எத்தனை வெரைட்டி நான் வச்சுருக்கீங்க?
சாத்துக்குடியில் வந்து எங்கள்கிட்ட வந்து 5 வெரைட்டி இருக்குது.
ம்.
சின்ன சைஸு சாத்துக்குடி இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய சைஸ் பப்ளி மாஸ்ன்னு சொல்கிறோம் அந்த சைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சாத்துக்குடி இருக்குது,
ம்.
ஜூஸ் போடுறது.
ஜூஸ் இது,
இது ஜூஸுக்கு யூஸ் பண்ணுறது.
ஆமாம், ஜூஸ்.
அது ஜூஸ் யூஸ் பண்ணுறது.
அதுக்கெலாம்?
கமலா பழம் வந்து உரிச்சு சாப்பிட்றது, அதுமாதிரி சாத்துக்குடி தான் நாங்கள் வச்சுங்கிறது.
ம். ஓ சரிங்க. அடுத்தது என்னென்ன வச்சுருக்கீங்க?
இது வாழை. இங்கே பாருங்கள், இந்த நெயலில் வாழை வருமா?
ம்.
நம்ம ஆளுங்க எல்லாமே வரும்.
ம். ஆனால் ம். ம்.
இங்கே பாருங்க, என்ன பழம்னா திறமையா இருக்குது.
ம். ம்.
இதில் கீழே போட்டுக்கிற மூடாக்கம் செட்டின்னா நம்ம ஆள் என்ன பண்ணுறான், பாம்பு வந்துடும் தேலி வந்துடும் மொத்தம் எதுவுமே வெளியே வச்சு கொளுத்திடுறான்.
ம். ஆமாம்
அதை பண்ணால் தான் நஷ்டம் வருது. அது எடுத்தா நம்ம வரோம், நம்ம எடுத்தா அது வரல. விவசாயம் பண்ணுறது பாம்பு வருதுன்னா அதை எடுத்து நம்ம தேடி வந்து நம்ம எதுனா கிடைக்குமா, அது வாய்த்துன்னு அது என்ன பண்ணான், அதுதான் தேடணும்ல.
ஆமாம் ஆமாம். கரெக்ட் கரெக்ட் தான். ஆனால் இப்போ இதுக்கு அடியில் எதுவுமே போகிறதில்ல மருந்து.
நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா ஸ்டார்டிங்கில் விட்டோம்.
ம்.
இப்போ வந்து எருவாக கொட்டினோம்.
ம்.
மரம் வளர்ந்துட்டு பேர் நாங்கள் எதுவுமே பண்ணல. அது வேலையாக அந்த பப்பாளி எது காய்ச்சிதா அதில் ஒரு பழம் குருவி சாப்பிட்டோம்.
எல்லாமே பார்த்து. ஆ.
அந்த பானை கட்டிக்கிறோம் பாருங்க குருவிங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த குருவி எங்கேயோ ஒரு பழம் சாப்பிட்ருக்கோம், எங்கேயோ ஒரு பழம் சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கே தெரியாது அந்த பழம்.
ம். ம்.
அந்த விதையை தந்து எங்கள் கையில் போடுது.
ம்.
எங்களாண்ட ஒரு வாழைப்பழம் இந்த இன்னொரு அவங்கள்ட்ட ஒரு 5 ரூபா வாழைப்பழம் சாப்பிட்ருக்கோம், 50 ரூபா விதையை தந்து இங்கே போட்டுக்குது.
<laughs> ஆ. ஆ.
நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு இதான்.
ம். ம்.
குருவி அடிச்சு தைச்சிருது.
ம்.
குருவிக்கு ஒன்று தரணும், நம்ம மரத்துக்கு ஒன்று வைக்கணும் சார். இப்போ ஒரு பழம் பழுக்குதுன்னா அந்த மரத்துக்கு கீழே ஒரு பழத்தை அறுத்து வேஸ்ட்டாக நினைக்கிறான்.
ம்.
குருவி கடிச்சா கூட நம்ம சீவிட்டு சாப்பிட்றான்.
ஆமாம்.
அந்த பழத்தை கீழே போடுங்க, அந்த மரம் மரமாகும், மண்ணும் சாப்பிடும்.
ம்.
இப்போ உனக்கு பழம் கொடுக்குதுன்னா அந்த மரத்துக்கு ஒரு பழம் தரணும்ல.
ஆமாம்.
நம்ம மட்டும் பேசி சாப்பிட்டோம்னா அது எப்படி சார் இது சாத்தியமாகும்?
<laughs>
இது கிசிலிக்காய் சார்.
ம்.
இது கிசிலிக்காய் மரம்.
ம்.
இந்த மரம் வந்து கிசிலிக்காய்.
ம்.
இந்த காயை பாருங்க, எதுனா ஒரு புள்ளிக்குதா.
ம்.
இதை வந்து வெறும் ஜீவாமிர்தம் தான் அடிக்கிறோம். வேற எந்த ஒரு மருந்தும் எங்களாண்ட கிடையாது. ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதை தான் அடிக்கிறோம்.
ம். ம். ம்.
என்ன ஒன்றா வருஷத்துக்கு ஒரு முறை பள்ளம் நோண்டிட்டு அந்த புது வேரை சீவிட்டு நெல்லெண்ணெய் கட்டுவோம்.
ம். ம்.
விளக்கெண்ணெய்.
எதுக்கு விளக்கெண்ணெய் கட்டு?
விளக்கெண்ணெய் வந்து அந்த வேரை சீவிட்டு பழம் வந்து சைனிங் வரும்.
அந்த காய்ங்களுக்கு சைனி
அந்த எண்ணெய் வந்து நம்ம தலையில தேய்க்கிறதோட மரத்துக்கு கொடுத்து மட்டாண்டு வாங்கி தேய்ச்சி பாருங்க, அந்த ஊறுகாய் போட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஓ, இப்போதான் கேள்விப்படுறேன்.
ஆமாம் சார். இப்போ வந்து நம்ம விளக்கு நெல் எண்ணெய் விளக்கெண்ணெய் நம்ம உடம்புக்கு ஈட்டுக்கு தேய்க்கிறோம் தலையில்.
ஆமாம்.
அந்த ஈட்டுக்கு நம்ம அது நேராக நேச்சுரலாக தேய்க்கிறத விட மரத்துக்கு கொடுத்து மரமும் பழமும் நல்லா இருக்கும்.
ம். ஆ.
நம்மளுக்கு நேச்சுரலான பழம் கிடைக்கும்.
இது எப்படி கட்டுவீங்க நீங்கள்?
வேர்ல அடி ஜல்லி வேர்ல.
வேறு அடி வேரில் வாங்க சார் காட்டுறேன்.
ஆ.
இந்த இந்த இடத்த நோண்டினா புது வேர், நம்ம பழைய வேருக்கு எடுக்கக்கூடாது.
ம்.
புதுசாக வெள்ளை கலராக வேர் இருக்கும்.
ம்.
அந்த வேருக்கு வெளியே நம்ம நோண்டிட்டு அந்த முனையில சீவ, அதுதான் தண்ணி வலிக்கிற வேர்.
ம்.
பழைய வேர்லாம் வலுவுக்கு தான் நிற்கும், ஆணி வேர்லாம் வலுவுக்கு தான் நிற்கும்.
ம். புரியுது. ஆணி வரலாம். ஆ.
சைடில் சல்லி வேர் வருது வந்து வெள்ளை வேர் வருது பாருங்க, தென்னை மரத்தெல்லாம் வரும், மேலே தான் வரும்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி வேரை சீவிட்டு அதில் பேக்கெட்டில் போட்டு நம்ம பண்டல் போட்டு கட்டோம்னா 2 நாள் போட்டு பார்த்தா வலிக்குதா இல்லையா நம்மளுக்கு.
ம். என்னது எண்ணெயை காட்டணுமா?
எண்ணெயை
ஆமாம், எண்ணெய், விளக்கெண்ணெய்.
என்ன எண்ணெய்? விளக்கு எண்ணெய் காட்டணும்.
விளக்கெண்ணெய் கட்டிட்டு நம்ம கொஞ்ச நேரம் போட்டு 2 நாள் போட்டுன்னு பார்த்தோம்னா வலிக்குதா இல்லையான்னு தெரியும் நம்மளுக்கு.
ஓ. ம்.
அப்போ வலிக்க சொல்ல அப்படி போட்டு மூட்டி வேண்டியது தான்.
ம்.
அது வருஷம் ஃபுல்லாக அது பாருங்க, எதனா ஒரு புள்ளி காட்டுங்க, மொத்த பழமும் சைனிங்காக இருக்கும்.
ம். இது என்ன இது?
நாத்தாங்க பாருங்க,
நார்த்தங்கால இது ஒரு வெரைட்டி.
நாட்டு வெரைட்டி. நம்மளாண்ட வந்து ஹைப்ரிட்டே இருக்காது.
அதான் அதான்
ஹைப்ரிட் வந்து இந்த பெருசு வரும். அதெல்லாம் சார் சத்துக்குது நம்ம.
இப்போ நம்ம ஊர்ல எதனா ஒரு மரம் இருந்தாலும் ஃபுல்லாக சொறி பூச்சி போய் கிடக்கும்.
பாருங்க எவ்வளோ சைனிங்காக இருக்குது.
தக தகன்னு இருக்குது.
வாங்க சார் அடுத்த மரம் காட்டுறேன்.
பார்த்துட்டு இருக்க விவசாய சொந்தங்கள் இது மாதிரி நிறைய விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ பதிவை மற்ற விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விவசாயம் செய்வோம் யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம விவசாயம் செய்வோம் சேனலை சப்ஸ்கிரைப்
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 பண்ணுங்க.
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 <laughs>